நண்பர்களே, இன்றைய நவீன உலகத்தில் நம் எல்லாருக்கும் புகழ் பெற வேண்டும் என்ற ஆசை அதிகமாக வந்துவிட்டது. அதுவும் இன்றைய தகவல் தொழில்நுட்ப சாதனங்களின் வளர்ச்சியினால் எல்லாரும் தங்களை தாங்களே விளம்பரப்படுத்தி கொள்ளுகிறார்கள். எல்லாருக்கும் புகழ் பெற வேண்டும், எல்லாருக்கும் இந்த சோஷியல் மீடியா என்று சொல்லப்படுகிற சமுதாய ஊடகத்திலே வெளிப்பட வேண்டும், பிறர் தங்களை பற்றி உயர்வாக எண்ண வேண்டும், தங்களுக்கு நிறைய ரசிகர்கள் உருவாக வேண்டும் என்றெல்லாம் விரும்புகிறோம். ஆனால் உண்மையான புகழ் என்பது வேறு, விளம்பரம் வெளிச்சம் என்பது வேறு. நம்முடைய நற்பணிகளாலும் நம்முடைய நல்ல பண்புகளாலும் அதனை பார்க்கிறவர்களும் அதனால் பயன்பெறுகிறவர்களும் நமக்கு தருகிற அங்கீகாரம்தான் உண்மையான புகழ். நாம முயற்சி செய்து, நாம பணம் கூட செலவழித்து ஆட்களை பிடித்து நம்மை பற்றி பிறரை உயர்வாக பேச வைப்பதும் எழுத வைப்பதும் விளம்பர வெளிச்சம்தான். ஆனால் இன்றைய தகவல் தொழில்நுட்பங்கள் எப்படி நம்மை பற்றி நாமே விளம்பரப்படுத்தி கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்குகிறதோ, அதை போலவே நம்மை பற்றிய உண்மையான நிலையும் வெகு சீக்கிரம் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்திவிடும். உண்மையான புகழ் காலத்தை கடந்து அது நிலைத்து நிற்கும். அது நம்முடைய நற்பணிகள் நற்பண்புகள் சார்ந்து அமைந்தால். ஆனால் நாமே தேடிக்கொள்ளுகிற விளம்பரம் என்பது நம் முகத்தில் பூசிக்கொள்ளுகிற சாயத்தை போல, முகப்பூச்சு போல. அந்த சாயம் சீக்கிரம் வெளுத்துவிடும். ஆனால் புகழ் என்பது நம்முடைய முகத்தின் இயல்பான வண்ணம் போல, அது என்றும் நிலைத்து நிற்கும். நிலைத்த புகழை நாட வேண்டுமா, சீக்கிரத்தில் வெளுக்கிற விளம்பர வெளிச்சத்தை தேட வேண்டுமா? நாம் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும்.